ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கானவர் உன்னை தேடி வர நான் சொல்லும் இந்த ரகசியத்தை கேட்டு விட்டு போ தங்கமே. என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. நீ விரும்பியதை தரவே உன் அப்பா நான் இங்கு பேச வந்துள்ளேன். பல நாட்களாக நீ என்னை மறந்துவிட்டு என் மீது கோபத்தால் என்னுடைய ஆலயத்திற்கு வரவில்லை. என்னுடைய குழந்தை என்னை தேடி வரவில்லை என்றால் நானும் அப்படியே விட்டு விடுவேனா என்ன? அதனால்தான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே அப்பா நான் வந்து விட்டேன் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டி விரும்பி ஏங்கி கேட்டது அனைத்துமே உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு பரிசாக தர நான் வந்து உள்ளேன் தங்கமே. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரப் போகின்றது. என்னுடைய முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போது எனது மனது துடிக்கின்றது தங்கமே. இனி என்னுடைய குழந்தை ஒரு நாளும் கண்ணீர் சிந்த கூடாது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது என் சத்திய வாக்கு. அதுவரை பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு பிள்ளையே. உனக்காக அனைத்தும் நல்லதாக நடத்த அப்பா நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, யாருடன் வாழ வேண்டும் என்று உன் மனதில் திட்டமிட்டவர்களுடன் நன்றாகவும் சந்தோஷமாகவும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கையை அப்பா நான் உனக்கு தரப்போகின்றேன். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் ஏமாற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கின்றது முருகன் அப்பா. ஆனால் அதற்கு எல்லாம் பயந்து நீ பின் வாங்கக்கூடாது. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்டு தான் ஆக வேண்டும். உனக்கான மாற்றத்தை அப்பா நான் கூடிய விரைவில் உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னுடைய எதிர்காலத்தை பார்த்து பார்த்து நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அதில் எப்படி மற்றவர்களை உள்ளே விடுவேன்? யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் நீ மட்டும்தான் அனைத்திலும் வெற்றி பெறுவாய். உனக்கானவர் நிச்சயம் உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார். நான் அவரிடம் உன் உண்மையை புரிய வைத்து உன்னை தேடி வந்து உன்மேல் அன்பாக இருக்கும்படி நான் செய்வேன்.
மனம் தளராமல் சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.